Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி அடுப்பே இல்லாமல் நல்லா குளு குளுன்னு ஒரு பாயாச ரெசிபி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். இதை செய்கிறது வந்து அதிகபட்சமாக 2 நிமிஷம் போதுங்க. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். இந்த வெயில் டைமில் இதை அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம்னாக்கா உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். மெமரி பவரும் அதிகமாகும், ஸ்கின்னுக்கும் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பாதாம் பிசினை வந்து ஒரு 4-5 எடுத்து வந்து ஒரு 8 மணி நேரம் அரை டம்ளர் தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கும் ஜெல்லி மாதிரி. இப்போ இதை அப்படியே வச்சு பாதாம் பிசினோட ஆட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு 5-6 பாதாம், ஒரு 10-15 முந்திரி, ஒரு சின்ன ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பாயாசம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாயாசம் செய்கிறதுக்கு நம்ம அடுப்பு ஆன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒரு பவுலில் ஊற வச்ச பாதாம் பிசின் அந்த ஜெல்லி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3 துண்டு பாதாம் பிசின் தான் ஊற வச்சேன், அதுக்கே இவ்வளோ வந்திருக்கு. இதை வந்து 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், முந்திரி, பாதாம், ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி, மிக்சி ஜார் அலசி ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்கு நாட்டு சர்க்கரை. உங்கள்கிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நல்லா குளிர்ச்சி தரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும், ஸ்கின்லலாம் நல்லா க்ளோயிங்காக இருக்கும். வாரத்தில் 3 நாள் சாப்பிடலாம். இப்போ இது கூட கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸு, திராட்சை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இதை வாரத்தில் 3 நாள் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா நல்லா குளுமையாக இருக்கும் உடம்பு. அதிகமாகவும் எடுத்துக்கக்கூடாது நல்லதுன்னு சொல்லிட்டு நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. கூடவே திராட்சை. உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ எல்லாமே கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் பாதாம், முந்திரி, திராட்சை மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான அடுப்பே இல்லாமல் டக்குன்னு செய்யக்கூடிய badam pisin payasam ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.